ஹலோ கைஸ், இன்றைக்கி நம்ம சேனலில் த ஸ்டோலன் லவ் அப்படி இல்லைனா டேக் பை ஃபோர்ஸ் அப்படின்ற சைனீஸ் வெப் சீரிஸோடைய எபிசோட் நம்பர் 15 தான் பார்க்க போகிறோம். யாராவது நம்ம சேனலுக்கு புதுசாக வந்துருந்தீங்க அப்படின்னா கீழே டிஸ்கிரிப்ஷனில் இந்த சீரிஸோடைய பிளேலிஸ்ட் கொடுத்துருக்கேன், போயிட்டு பார்த்துட்டு வந்து அப்படியே பிடிச்சிருந்தால் லைக் பண்ணி மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணி ஆல் என்ற பெல் ஐக்கனை கிளிக் பண்ணிக்கங்க. அப்போ தான் நாம் போடக்கூடிய வீடியோ உங்களுக்கு உடனுக்குடனே நோட்டிஃபிகேஷனில் வரும். அப்படியே நமக்கும் ஒரு மோட்டிவேஷனாக இருக்கும். அப்படியே போன எபிசோடில் என்ன நடந்துச்சு அப்படின்றத பார்த்துட்டு அதுக்கப்புறமா இந்த எபிசோடை கண்டினியூ பண்ணுவோம். போன எபிசோடில் ஹீரோயின் பயங்கரமான வந்து டிப்ரெஷனில் இருந்திருப்பா. அதாவது ஹீரோக்கு வந்து பிரின்ஸ் கூட கல்யாணம் ஆக போகுது அப்படின்னு தெரிஞ்சு, அது மட்டும் இல்லாமல் அவன் என்ன பண்ணியிருப்பானா, லேடி நின்றுக்கிட்ட போயிட்டு அதாவது அங்கே இருக்கக்கூடிய கடை பத்திரத்தில் இருக்கக்கூடிய எல்லா கணக்கு நோட்டுகளையும் வாங்க போக அப்போது ஹீரோயினியை தண்ணியில் தள்ளி கொல்ல பார்ப்பா நம்ம லேடி லின். அங்கேருந்து ஹீரோ காப்பாற்றிட்டு வந்து ஹீரோ இவளுக்கு ஹெர்பல் பாத் எடுக்க குளியல் போட ஒரு இடத்த மேக் பண்ண அந்த இடத்துல பிரின்ஸ் வந்து பார்க்க அப்படியே அந்த எபிசோடு முடிஞ்சிங்க. இந்த எபிசோடோட ஸ்டார்டிங்கில் என்ன நடக்க போகுதுன்னு பார்ப்போம் வாங்க. அப்படியே பார்த்தீங்கன்னா நம்ம ஹீரோவும் ஹீரோயினும் உள்ள குளிச்சிட்ருக்க அப்படியே ஹீரோ வந்து நம்ம ஹீரோ கிட்ட பேசணும் அப்படின்னு சொல்லிட்டு பிரின்ஸ் பிரின்ஸ் அப்படின்னு சொல்லிட்டு பிரின்சஸ் வந்திருக்காங்க அப்படின்னு சொல்லிட்டு எல்லாம் சொல்ல அந்த இடத்துல நம்ம ஹீரோ குளிச்சிட்டு இருக்கிறத பார்த்துட்டு என்னாச்சு ஏதாச்சு அப்படின்னு சொல்லிருக்க, இல்லை எனக்கு கொஞ்சம் குளிக்கணும், அது மட்டும் இல்லாமல் எனக்கு கொஞ்சம் ஹெர்பல் பாத்து எடுத்துகிட்டு இருக்கேன், அங்கேயே நில்லு அப்படின்னு சொல்லிட்டு ஹீரோ இருக்கிறத மறைச்சிட்டு நின்றுட்டுருக்கான் நம்ம ஹீரோ. அந்த இடத்துல இல்லை நான் ஒரு சில விஷயங்கள் பேசணும் அப்படின்னு சொல்லிட்டு இருக்க அப்படியே நம்ம ஹீரோயின் முட்டியில் இழிச்சிக்கிட்டு அப்படியே வந்து பயங்கரமாக வந்து இரும்ப ஆரம்பிக்கிறா, கத்துறா. அந்த இடத்துல ஹீரோ கத்தி அப்படியே இரும்புற மாதிரி கத்தி, ஓகே எனக்கு கொஞ்சம் ஃபீவராக இருக்குது, அதனால தான் ஹெர்பல் பாத்து எடுத்துகிட்டு இருக்கேன், அதனால இங்கேருந்து போ அப்படின்னு சொல்லிட்டு இருக்க. சரி என்ன வழி பண்ணுறது, நம்ம இப்போ ஜெனரல் சொல்லிட்டாரு, நம்ம போய் தான் ஆகணும், அது மட்டும் இல்லாமல் வருங்கால புருஷன் சொல்லிட்டா பொண்டாட்டி கேட்டு தானே ஆகணும் அந்த மாதிரி நினச்சிக்கிட்டு நம்ம பிரின்சஸும் அங்கேருந்து கிளம்ப அப்படியே ஹீரோவும் வந்து நான் கிளம்புறேன் ஓகேவா அப்படின்னு சொல்லிட்டு நம்ம ஹீரோயின் கிட்ட சொல்லிட்டு அப்படியே அங்கேருந்து நம்ம ஹீரோ கிளம்புறான். இப்போ ஹீரோயின் பயங்கரமான வருத்தத்தில் இருக்கா. ஏன்னா இப்போ மனசார வந்து நம்ம ஹீரோவை தான் கணவனாக இன்னமும் நினச்சிட்ருக்கா. இருந்தாலும் இப்போ நம்ம பிரின்சஸ் கூட என்கேஜ்மெண்ட்டாக வந்து இவளுக்கு பயங்கரமான வந்து மனசில் வந்து வலியை கொடுக்க ஆரம்பிக்குது. இதுக்கு முன்னே இருந்த வலியை விட ஏகப்பட்ட வலியை வந்து இப்போ பயங்கரமாக அனுபவிச்சுட்ருக்கா. இருந்தாலும் ஒன்றா வந்துட்டுருக்காங்க. இப்போ பரவாயில்லையா அப்படின்னு சொல்லிட்டு நம்ம ஹீரோ கேட்க பரவாயில்ல அப்படின்னு சொல்லிட்டு இருக்க, அது மட்டும் இல்லாமல் என்னுடைய சிஸ்டர் ரொம்பவும் நல்லவங்க, அவங்கள நீங்கள் கல்யாணம் பண்ணிக்கிங்க அப்படின்னு சொல்லிட்டு திரும்பவும் வந்து பயங்கரமாக வந்து ஹீரோயின் வந்து ஹீரோ வந்து கல்யாணம் பண்ணிக்க அப்படின்னு சொல்லிட்டு இருக்க. அந்த இடத்துல பார்த்தீங்கன்னா ஜூயானி வந்த உடனே என்ன அப்படின்னு பார்க்க அப்படியே பார்த்துட்டு பயங்கரமாக கடுப்பாகிறான். ஏன்னா ஹீரோவுடைய ட்ரெஸ்ஸை மேலே ஹீரோயின் போட்டுட்ருக்கா. இருந்தாலும் இப்போ கரண்ட்டாக இவன் தானே புருஷனுக்கு பொண்டாட்டி அப்படி பண்ணி இருந்தால் எப்படி தான் யாருக்கு தான் பிடிக்கும். அப்படியே பார்த்துட்டு இந்தா உன்னுடைய ட்ரெஸ்ஸை வச்சுக்க, என் பொண்டாட்டியை காப்பாற்றுறதுக்கு நன்றி, திரும்ப ஒரு நன்றியை சொல்லிவிட்டு நம்ம ஹீரோயினியை கூட்டிகிட்டு போயிடுறான். கூட்டிகிட்டு போன உடனே நம்ம ஹீரோ அப்படியே யோசிக்க ஆரம்பிக்கிறான்.
ஏன்னா திரும்ப திரும்ப அவன் வந்து அங்கேருந்து கூட்டிகிட்டு போனாவே அவனுக்கு என்ன தோணுதுன்னா சரி போ அப்படின்னு சொல்லிட்டு ஒரு இதுதான். ஏன்னா வச்சுக்கோங்களேன், நம்ம ஹீரோ இன்னும் ஒரு 5 வருஷம் தான் இருப்பாங்க அப்படின்னு சொல்லியிருப்பா. அதனால இது பண்ணிகிட்டு இருக்கா. அதே போல் இவன் சொல்லிட்டு இருக்கான், இங்கே பார் எப்பவும் நான் அவளை ப்ரொடக்ட் பண்ணிக்கிட்டே இருப்பேன் அப்படின்னு சொல்லிட்டு இருக்க. ஆமாம், அது மட்டும் இல்லாமல் நம்ம ஜூ சொல்கிறான், நீ 7 வருஷத்துக்கு முன்னே அவளுக்கு எப்படி வலியை கொடுத்தியோ இப்போவும் அப்படி தான் அவளுக்கு இன்னமும் வலியை கொடுத்துட்ருக்க அப்படின்னு சொல்லிட்டு ஒரு வார்த்தையை சொல்லிட்டு போக இவன் திரும்ப திரும்ப அந்த விஷயத்தவே நினச்சி பார்க்குறான். சரி அவள் அங்கே இருக்கிறது தான் கரெக்டு அப்படின்னு சொல்லிட்டு அவனுக்குள்ளேயே மனசை தேத்திக்கிட்டு போக அங்கேருந்து கட் பண்ணா இந்த பக்கம் நம்ம ஹீரோ இருக்கான். அதாவது ஹீரோ இருப்பான்னு பார்த்தீங்கன்னா நம்ம மாமியார் வராங்க. யாருக்கிட்டனா அவங்க பையன்கிட்ட பேச, அதாவது குரோன் பிரின்ஸுக்கிட்ட பேச. குரோன் பிரின்ஸ் எங்கே அப்படின்னு கேட்க, இல்லை இல்லை அவர் இங்கே இல்லை, அவர்கிட்ட என்ன சொல்லணுமோ அது எல்லாத்தையும் என்கிட்ட சொல்லுங்கள் அப்படின்னு சொல்லிட்டு நம்ம ஜூ சொல்ல, இங்கே பாருப்பா நீ சின்ன குழந்தை, நீ என்ன தான் அவருக்கு டீச்சராக இருந்தாலையோ இப்போதைக்கு நாங்கள் அஃபிஷியலாக பேச வந்திருக்கேன் அப்படின்னு சொல்லிட்டு இருக்க. அவர் ஏகப்பட்ட ஃபீலிங்கில் இருக்கார். அதனால் சோல்ஜர்ஸ்க்கெல்லாம் கொஞ்சம் எக்ஸ்பிளைன் பண்ணிட்டு இருக்காரு. அது மட்டும் இல்லாமல் எதாக இருந்தாலும் என்கிட்ட மட்டும்தான் நீங்கள் சொல்லணும் அப்படின்னு சொல்லிட்டு உங்கள்கிட்டலாம் சொல்கிறதுக்கு விருப்பம் இல்லை. அதே போல் உன்னை இதில் இழுத்து விடவும் இது பண்ணல, ஃபேமிலி ஏற்கனவே வந்து பயங்கரமான வந்து ட்ரபுள் இருக்குது அப்படின்னு சொல்லிட்டு இருக்க. அம்மா இங்கே பாருங்கள், நம்மளுடைய ஃபேமிலிக்கு ட்ரபுள் வர வைக்கிறதே நீங்கள் தான் அப்படின்ற மாதிரி பேசிகிட்டு இருக்க. இங்கே பாருங்கள், நான் மேஜஸ்டிக்கு ட்ரஸ்டடாக தான் இருக்கேன் அப்படின்னு சொல்லிக்கிட்டு மாற்றி மாற்றி வாக்குவாதம் பண்ணிக்கிட்டே இருக்கும்போது அதே போல் இங்கே என்ன சொல்கிறாங்கன்னா, என்னுடைய ஒய்ஃபு நல்லாவே வந்து டேக் ஓவர் பண்ணியிருக்காங்க நம்மளுடைய அரிசி குடோனை, அது மட்டும் இல்லாமல் அவளுக்கு ஹெல்ப் பண்ணுங்க அப்படின்னு சொல்லிட்டு பேசிட்டு போக, முட்டா பையன் எப்படி ஒரு லவ் ட்ரையாங்கிளில் மாட்டிக்கிட்டு எப்படி என்னெல்லாம் அசிங்கப்படுத்துகிறான் பாரு, போ போ இதுக்கெல்லாம் வருத்தப்படுவேன் அப்படின்ற மாதிரி நம்ம ஜூவோடைய அம்மாவே அவனை பயங்கரமாக வந்து கலாய்ச்சி விட்டுட்டு பேசிகிட்டு இருக்க கோவத்தில் அப்படியே பார்த்தீங்கன்னா இங்கே பயங்கரமாக வந்து டயர்டாக இருக்க மாதிரி நம்ம ஹீரோனி மாமியார் வந்து நடிச்சிட்ருக்க ஹீரோவும் வந்து ஏன் கேட்குறா, என்னாச்சு என்னாச்சுமா, ஏதாவது எதுனா எது தேவையா அப்படின்னு சொல்லி, நீ இப்போதைக்கு ஆலையோடைய இன்சார்ஜாக ஆகிட்ட, அது மட்டும் இல்லாமல் எனக்கு கொஞ்சம் புக்ஸ் எல்லாம் வேணும் அப்படின்னு நீ நினச்ச, ஆனால் அது என்ன பண்ணுறது, ஆனால் அவள் கொடுக்க மாட்டாளே அப்படின்னு சொல்லிட்டு கொஞ்சம் வாங்கி கொடுங்களேன் அப்படின்னு சொல்லிட்டு இருக்க. என்ன திடீர்னு புக்ஸ் எல்லாம் நம்ம கேட்டது யார் சொன்னது, திடீர்னு இவங்களே வந்து கேட்குறாங்க அப்படின்னு சொல்லிட்டு இருக்க. சரி நான் கொடுக்க சொல்கிறேன் அப்படின்னு சொல்லிட்டு இருக்கும்போதே பார்த்தீங்கன்னா அங்கே பயங்கரமாக வந்து இதுவெல்லாம் பேசிகிட்டு இருக்க நேரத்துலேயே அப்படியே கட் பண்ணி பழைய ஞாபகங்கள் எல்லாத்தையுமே யோசிச்சு பார்க்குறா. அதாவது 7 வருஷத்துக்கு முன்னே நம்ம ஹீரோவும் ஹீரோயினும் இங்கே தான் இருப்பாங்க. ஹீரோ சொல்லிட்டு இருப்பான், ஏ இவங்க பெரிய ஃபேமிலி போலியப்பா, ஜூ ஃபேமிலி அப்படின்னு சொல்லிட்டு ஹீரோயின் கேட்க, ஆமாம் இந்த நாட்டிலேயே 72 கடைகளை நடத்துகிறாங்க, அது மட்டும் இல்லாமல் இங்கிருந்து தான் நாட்டுக்கே வந்து அரிசி வந்து சப்ளை ஆகுது, அது மட்டும் இல்லாமல் மிலிட்ரிக்கும் இவங்க தான் சப்ளை பண்ணுறாங்க, இதனால இவங்களாம் பயங்கரமான ரிச்சான ஃபேமிலி ஓகேங்களா அப்படின்ற மாதிரி இதுவில் சொல்லிகிட்டு இருக்க. அப்படியே அங்கேருந்து கட் பண்ணி ப்ரெசென்ட்டில் வந்து எல்லாத்தையுமே பார்த்துட்ருக்கா, எல்லா கணக்கு புக்கையும் பார்த்துட்ருக்கா. இப்போ அவங்க மாமியார் வந்து உதவி பண்ணியிருக்கா இல்லைங்களா, அவளுக்கு எதாக இருந்தாலும் ஏதோ ஒரு இது இருக்குது. ஏன்னா வச்சிங்களேன், ஏதோ ஒரு இது இருக்குது. அதை செக் பண்ணி பார்த்தா தான் தெரியுது, எதுவுமே வந்து அவங்க மாமியார் அதாவது மிஸ் ஜூ வந்து அப்ரூவ் பண்ணவே இல்லைங்க. லின்னு தான் அப்ளை பண்ணிருக்கா. அதாவது இன்னொரு மருமக இருக்கா இல்லைங்களா, அவள் தான் அப்ளை மொத்தமே அப்ரூவ் பண்ணிருக்கா. அதாவது நல்ல அரிசியை மாற்றுறதும் சரி, நல்ல அரிசியில் கலப்படம் பண்ணுறதும் சரி, இவங்களுக்கு கான்ட்ராக்ட் கொடுக்குறதும் சரி, எல்லாமே வந்து அவங்க தான். அதாவது 7 வருஷம் அந்த கணக்கு பார்த்தீங்கன்னா இன்னும் அந்த 7 வருஷத்துலேயே தான் நிற்கிறானுங்க. அந்த 7 வருஷமாக இது பண்ணிகிட்டு இருக்கு. அந்த இடத்துல வந்து நம்ம ஹீரோயின் வந்து பார்த்துட்ருக்கா. அதாவது அவளுடைய லவ் ப்ரொபோசல் லெட்டரை பார்த்துட்ருக்கா. அந்த இடத்து பார்த்தீங்கன்னா நம்ம பிரின்சஸ் வந்து இந்த இடத்த நாங்கள் சோதனை பண்ணோம், உங்களுக்கு மேலே ஏற்கனவே கம்ப்ளைண்ட் இருக்குது, ஏதாவது ப்ரூஃப் இருக்கும், நீங்கள் மறைச்சி வச்சுருப்பீங்க அப்படின்னு பார்க்க அவள் அங்கே வச்சுருக்கா. அதாவது ஹீரோ கொடுத்த அந்த லவ் ப்ரொபோசல் லெட்டரை இன்னமும் வச்சு தான் இருக்கா. அதை எப்படியும் பார்த்துருவாங்க அப்படின்னு சொல்லிட்டு இவன் என்ன பண்ணுறான்னா டக்குன்னு, என்ன ஜலசாவுரியா, என் புருஷன் முன்னாள் புருஷன், நீ நான் இருக்கேன்ற வாசி உன்னை கல்யாணம் பண்ணிக்க மாட்டாங்கன்ற வாசி ஜலக்ஸ் ஆகுறியா அப்படின்ற ஒரு வார்த்தையை விட இப்போ என்ன பண்ணுறான்னா அவள் கோவத்தில் இப்போது அங்கெல்லாம் இருக்காது, இவ எவிடன்ஸை இவளுடைய துணிக்குள்ளே தான் மறைச்சி வச்சுருப்பாங்க, அதனால் இவள் துணியெல்லாம் கழட்டி செக் பண்ணுங்க அப்படின்ற மாதிரி பார்க்க அப்படியே இந்த எபிசோட முடியுதுங்க. அடுத்த எபிசோடில் என்ன நடக்க போகுதுன்னு தெரியல. இப்போ ஹீரோனி வேற மாட்டிக்கிட்டா அவளுடைய துணி எல்லாமே செக் பண்ண போகிறாங்க. அது மட்டும் இல்லாமல் இது ஹீரோவுக்கு தெரிஞ்சால் என்ன ஆகும் அப்படின்றத யோசிச்சு பாருங்கள். இந்த வீடியோ பிடிச்சிருந்தா லைக் அண்ட் ஷேர் பண்ணிவிட்டு மறக்காமல் எப்படி இருந்துச்சு சொல்லிவிட்டு நம்ம சேனல் பிடிச்சிருந்தா சப்ஸ்கிரைப் பண்ணிங்க, கமெண்ட் பாக்ஸ்லையும் கமெண்ட் பண்ணுங்கள். பாய், அடுத்த வீடியோவில் சந்திப்போம்.